என் பெயர் பரிமளா. வயது 32. எங்கள் ஊர் தஞ்சாவூருக்கு அருகே பசுமையான வயல்கள் சூழ்ந்த ஆற்றோரத்தில் அமைந்த பவானி என்ற அழகிய கிராமம். நான் பார்க்க அழகாகவே இருப்பேன். மாநிற தோல், இடுப்பு வரை நீளும் கருங்கூந்தல், காற்றில் அலைந்து ஒரு கவிதையைப் போல அசையும். என் கண்கள் கருநீலத்தில் மின்னும், பார்க்கும் போது ஒரு மர்மத்தை மறைத்து வைத்தவை. உதடுகள் மென்மையான சிவப்பு, புன்னகைக்கும் போது கன்னத்தில் ஒரு சிறு குழி தோன்றி இதயங்களை கவரும். என் உடல் வளைந்து நெளிந்து புடவை கட்டும் போது ஒரு இயற்கையான கவர்ச்சியை வெளிப்படுத்தும். நடக்கும் போது புடவையின் ஓரங்கள் மெல்ல அசையும், ஊரார் பாராட்டும் ஒரு அழகு. பள்ளி படிப்பு மட்டுமே முடித்தவள் நான், ஆனால் புத்தகங்களில் மூழ்கி கதைகளில் வாழ்ந்தவள். இல்லத்தரசியாக இருந்தாலும் என் இதயம் கனவுகளை துரத்திக் கொண்டிருக்கும். என் கணவர் ராமு, வயது 38. உயரமானவர், கருத்த முகத்தில் ஆண்மையான கம்பீரம். அவருடைய புன்னகை ஒரு கணம் உலகத்தை மறக்க வைக்கும். கண்கள் அன்பையும் உறுதியையும் பேசும், ஆனால் சில சமயம் தொலைவை உணர வைக்கும். அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் விற்பனை மேலாளராக பணிபுரிகிறார். அவருடைய வேலை அவரை அடிக்கடி வெளியூர் இழுத்துச் செல்லும். ஒரு வாரம், சில சமயம் 2 வாரங்கள் அவர் வீட்டை விட்டு தொலைவில் இருப்பார். அந்த நாட்களில் வீடு ஒரு வெறுமையாக மாறும். என் இதயம் தனிமையில் தவிக்கும், இரவுகள் நீளமாக உணரப்படும். அந்த தனிமையில் ஒரு ஒளியாக கார்த்திக் என் வாழ்க்கையில் வந்தான். கார்த்திக் பக்கத்து வீட்டு இளைஞன். வயது 20. கல்லூரியில் இறுதி ஆண்டு B.Com படிக்கிறான். அவன் பார்க்க இளமை கவர்ச்சி நிறைந்தவன். உயரம் சராசரி, ஆனால் உடல் கட்டுமஸ்தாக, தோள்கள் அகலமாக, கைகள் வலிமையாக இருக்கும். அவன் முகம் வட்டமாக, பழுப்பு நிற கண்களில் ஒரு கனவு மின்னும். சிரிக்கும் போது கன்னங்களில் குழி விழுந்து அவனை இன்னும் இளமையாக காட்டும். அவன் முடி அலை அலையாக காற்றில் பறக்கும் போது ஒரு கவிதை. பேச்சு மென்மையாக இதயத்தை தொடும். டி ஷர்ட், ஜீன்ஸ் அணிந்து இளமையின் துள்ளலுடன் நடப்பவன். அவனுடைய குடும்பம் எங்கள் ஊருக்கு புதிதாக வந்தவர்கள். அப்பா அரசு ஆசிரியர், அம்மா இல்லத்தரசி. கார்த்திக் என்னை அக்கா என்று அழைத்தான். நானும் அவனை என் தம்பியாகவே பாவித்தேன். எங்கள் உறவு முதலில் தூய்மையாக இருந்தது, ஆனால் எங்களுக்கு ஒரே மாதிரியான பழக்கங்கள் இருந்தன, அவை எங்களை இணைத்தன.
காலை எழுந்தவுடன் சூடான தேநீர் இல்லாமல் எங்களுக்கு நாளே தொடங்காது. நான் தேநீரை மெதுவாக ரசித்து குடிப்பேன், அவனும் அப்படியே. இருவரும் புத்தகங்களில் ஆர்வம் கொண்டவர்கள். நான் கல்கியின் பொன்னியின் செல்வன் படித்து அதன் கதாபாத்திரங்களில் மூழ்குவேன். கார்த்திக் ஆங்கில நாவல்களை விரும்புவான். ஆனால் நான் பரிந்துரைத்த பொன்னியின் செல்வன் படித்து, அக்கா, இது மாதிரி ஒரு கதை நான் படிச்சதில்லை என்று கண்கள் பளபளக்க சொன்னான். இருவருக்கும் இளையராஜாவின் பாடல்கள் இதயத்தை தொடும். நீலவானம் பாடலை கேட்டு, இந்த வரிகள் மனசை எப்படி தொடுது இல்லையா அக்கா என்று அவன் கேட்பான். நாங்கள் மாலையில் உட்கார்ந்து அந்த பாடல்களைப் பற்றி பேசுவோம், வரிகளின் ஆழத்தை உணர்வோம். மீன் பிரியாணி எங்கள் இருவருக்கும் பிடித்த உணவு. நான் செய்தால் அவன் மணம் கண்டு வந்து, அக்கா, இதை விட சுவையா யாராலையும் செய்ய முடியாது என்று சாப்பிடுவான். அவன் வீட்டில் செய்தால் எனக்கு ஒரு பங்கு கொண்டு வருவான், இந்தாங்க உங்களுக்கு என்று சிரிப்பான். செஸ் விளையாடுவது எங்கள் பொழுதுபோக்கு. அவன் கல்லூரியில் கற்ற முறைகளை எனக்கு சொல்லிக் கொடுப்பான். நாங்கள் மணிக்கணக்கில் விளையாடுவோம். காலை நடை ஆற்றங்கரையில் மரங்களின் நிழலில் இயற்கையை ரசித்து பேசிக்கொண்டே நடப்போம். அக்கா, இந்த மரங்களை பாருங்க, இவ்ளோ அமைதியா இருக்கு என்று அவன் சொல்வான். இந்த ஒற்றுமைகள் எங்களை நண்பர்களாக பிறகு இன்னும் ஆழமாக இணைத்தன. இந்த பழக்கங்கள் எங்களை தனிமையில் அடிக்கடி சந்திக்க வைத்தன. ராமு வெளியூர் சென்றால் கார்த்திக் என் வீட்டுக்கு வருவான். அக்கா, தனியா இருக்கீங்களா? நான் இருக்கேன், பயப்படாதீங்க என்று சொல்லி பால்கனியில் உட்காருவோம். ஆற்றை பார்த்து மாலை பொழுதில் பேச்சு தொடங்கும். அக்கா, உங்க கனவு என்ன என்று அவன் கேட்பான். நான் என் சிறு வயது கதைகளைச் சொல்வேன். ஆற்றில் தோழிகளுடன் குளித்தது, பள்ளியில் சிரித்து விளையாடிய நாட்கள். அவன் தன் கல்லூரி வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வான். நண்பர்களுடன் சிரித்தது, பரீட்சை பயங்கள், கனவுகள். ஒரு முறை மழை பெய்யும் மாலை ஜன்னல் அருகே உட்கார்ந்து மழைத்துளிகளை பார்த்து பேசினோம். அக்கா, மழை பார்க்கும் போது மனசு ஏன் இப்படி ஆகுது என்று அவன் கேட்டான். நான் சிரித்து, அது இயற்கையோட மந்திரம் தம்பி என்றேன். இரவு உணவு முடித்து விளக்குகளை மெலிதாக்கி இளையராஜாவின் பாடல்களை போட்டு தரையில் உட்கார்ந்து பேசுவோம்.
எங்கள் கைகள் தற்செயலாக தொடும், ஆனால் பேச்சு நிற்காது. ஒரு இரவு 11 மணிக்கு வீடு அமைதியாக இருக்க அவன் தன் கனவுகளைச் சொன்னான். அக்கா, ஒரு நாள் வெளிநாடு போய் வேலை செய்யணும். நீங்க என்ன நினைக்கறீங்க? நான், நீ எங்கு போனாலும் உன் இதயத்தை மறக்காதே என்றேன். அந்த பேச்சுகள் எங்கள் இதயங்களை நெருக்கமாக்கின, உணர்ச்சிகளை தூண்டின. ஒரு முறை மழை பெய்யும் இரவு வீட்டில் தனிமையாக நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அவன் கண்கள் என்னை ஆழமாக பார்த்தன, என் இதயம் தடதடத்தது. அந்த மௌனத்தில் எங்கள் கைகள் ஒருவரை ஒருவர் தொட்டன, ஆனால் நாங்கள் பேச்சை தொடர்ந்தோம், உணர்ச்சிகளை அடக்க முயன்றோம். ஆனால் ஒரு நாள் எங்கள் உலகம் தலைகீழானது. ராமு ஒரு வார வேலைக்காக சென்னை சென்றிருந்தார். கார்த்திக் வந்து, அக்கா, பயப்படாதீங்க, நான் இருக்கேன் என்றான். அவன் குரலில் ஒரு அன்பு, ஒரு அக்கறை, ஆனால் அதற்கு அடியில் வேறு ஒரு உணர்வு மறைந்திருந்தது. அன்று இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. வீடு அமைதியாக இருளில் மூழ்கியிருந்தது. நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம், ஆனால் திடீரென அவனுடைய கண்கள் என்னை வித்தியாசமாக பார்த்தன. என் இதயம் வேகமாக துடித்தது, மூச்சு வாங்கியது. என் மனசாட்சி, பரிமளா, இது தவறு என்று கத்தியது. ஆனால் என் உடல், என் உணர்ச்சிகள் அதை மீறின. அந்த இரவு நாங்கள் ஒரு தகாத உறவில் மூழ்கினோம். வெகு நேரம் எங்கள் உணர்ச்சிகள் எங்களை ஆட்டிப்படைத்தன. இது என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, ஆனால் நிறுத்த முடியவில்லை. என் இதயம் குற்ற உணர்ச்சியால் துடித்தாலும் உடல் மறுத்தது. கார்த்திக்கின் கண்களில் அதே கலவையான உணர்வுகள், பயம், ஆசை, குற்ற உணர்ச்சி. அந்த ஒரு வாரம் ராமு இல்லாத நேரத்தில் நாங்கள் எங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகினோம். காலை, மாலை, இரவு தனிமை கிடைக்கும் போதெல்லாம் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தோம். ஒரு போதையில் மூழ்கியிருந்தோம். இது ஒரு முறைதான் என்று நினைத்தோம், ஆனால் எங்கள் உடல்கள் மறுத்தன. ராமு திரும்பி வந்த பிறகும் எங்கள் ரகசியம் தொடர்ந்தது. வீட்டில் யாரும் இல்லாத போது, தம்பி, வா என்று அழைப்பேன். கதவை சாத்தி எங்கள் உலகத்தில் மூழ்குவோம். ராமுவுக்கு சந்தேகம் வரவில்லை. அவர் என் மீது அன்பாகவே இருந்தார். அவருடைய புன்னகையில் அந்த அன்பு தெரியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் கார்த்திக்குடன் இருக்கும் போது என் இதயம் குற்ற உணர்ச்சியால் துடித்தது.
அவனுடைய தொடுதல், அவன் கண்களில் மின்னும் ஆசை என்னை மறுபடியும் மறுபடியும் இழுத்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் என் மனசாட்சி, பரிமளா, நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டது. நான் அதை அமைதிப்படுத்த முயன்றேன், ஆனால் முடியவில்லை. ஒரு நாள் எங்கள் வாழ்க்கை உடைந்து போனது. ராமு எதிர்பாராதவிதமாக வீட்டுக்கு திரும்பினார். நானும் கார்த்திக்கும் அந்த நேரத்தில் எங்கள் ரகசிய உறவில் மூழ்கியிருந்தோம். கதவு திறந்தவுடன் ராமு உறைந்து போனார். பரிமளா என்று அவருடைய குரல் உடைந்தது. அது என் இதயத்தை குத்தியது. அவருடைய கண்களில் வலி, கோபம், ஏமாற்றம் எல்லாம் கலந்து என்னை உறைய வைத்தது. நான் தரையை பார்த்தேன், வார்த்தைகள் வரவில்லை. என் உடல் நடுங்கியது, கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. கார்த்திக் தப்பி ஓட முயன்றான். ஆனால் ராமு அவனை பிடித்து, எப்படி இப்படி செய்தாய் என்று கத்தினார். அவருடைய குரல் என் உயிரை உறைய வைத்தது. அவர் கண்ணீர் என் இதயத்தை உடைத்தது. அக்கம் பக்கத்தினர் கூடி விட்டார்கள். எங்களை அக்கா, தம்பி என்று பாராட்டியவர்கள் இப்போது வெறுப்புடன் பார்த்தார்கள். அவர்களின் பார்வைகள் என் மனதை குத்தின. ராமு என்னை பார்த்து, என்னை ஏமாற்றிட்டியே பரிமளா என்று கண்ணீருடன் கேட்டார். அவருடைய குரல், ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை பிசைந்தது. என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. கார்த்திக் தலை குனிந்து நின்றான். அவனுடைய முகத்தில் வெட்கமும் குற்ற உணர்ச்சியும். அவனுடைய இளமை கவர்ச்சி இப்போது ஒரு சாபமாக மாறியது. என் தவறு என் வாழ்க்கையை இருட்டில் தள்ளியது. ராமுவின் அன்பு, என் குடும்பம் எல்லாம் உடைந்து போனது. ஒரு கணத்தின் உணர்ச்சி என் முழு வாழ்க்கையையும் அழித்து விட்டது. இப்போது நான் தனியாக நிற்கிறேன். குற்ற உணர்ச்சியும் வலியும் என்னை உள்ளிருந்து கொறித்து விடுகிறது. ஒவ்வொரு இரவும் ராமுவின் கண்ணீர் முகம் என் கண்ணில் தோன்றுகிறது. கார்த்திக்கும் தன் வாழ்க்கையை, கனவுகளை இழந்து வெட்கத்துடன் தலை குனிந்து நிற்கிறான். ராமு அவர் மனைவியாகிய என்னை இழந்து ஏமாற்றத்தின் வலியில் தவிக்கிறார். நான், கார்த்திக், ராமு எங்கள் கதை உணர்ச்சிகளின் ஆபத்தை உணர்த்துகிறது. தனிமையும் நெருக்கமும் நம்மை தவறான பாதைகளுக்கு இழுத்துச் செல்லும். உறவுகளில் நம்பிக்கையும் கட்டுப்பாடும் முக்கியம். ஒரு கணத்தின் ஆசை முழு வாழ்க்கையையும் அழிக்கலாம். உங்கள் இதயத்தை கேளுங்கள், உங்கள் மனசாட்சியை மதியுங்கள், உங்கள் உறவுகளை பாதுகாக்குங்கள். ஒரு தவறு பல இதயங்களை உடைக்கும்.